Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஊறுகாய் இட்லி, தோசை, சப்பாத்தி, verity rice எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஊறுகாய் செய்ய நான் மீடியம் சைஸில் 8 தக்காளி எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட கிலோகிராமில் பார்த்திங்கன்னா 3/4 கிலோ வரும். இதை வந்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ்க்கு கட் பண்ணாலே போதும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் தக்காளி வேக வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இது போல் மாற்றிக்கலாம். தக்காளி அரியும் பொழுது தண்ணி வரும், அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம தக்காளியை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரம் ஃபுல்லாக இருக்குது தக்காளி. வேக வேக தக்காளியோட அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். பாருங்கள், குறைஞ்சிருச்சு. தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு. இது இன்னும் நல்லா சுண்ட வேகணும். இது வேகிற கேப்பில் நம்ம புளி ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே இந்த ஊறுகாய்க்கு ஒரு பவுடர் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் கடுகு சேர்த்து நல்லா பொரிய வறுத்துக்கணும். அதே கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த வெந்தயம் கடுகு இது ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி புளி தண்ணி கூட நல்லா கொதித்து வெந்து வரணும். இது பாதியாக குறையணும், அந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்ம ஊறுகாய் தாளித்து கொட்டும் பொழுது இந்த மிளகாய்த்தூளோட கொதிச்சு வரக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டேன். அதில் நான் கடலெண்ணெய் சேர்க்கிறேன். கடலெண்ணெயை விட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா அது சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு 5-6 வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் செவந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 10 பல் பூண்டை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பூண்டு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பூண்டு இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். அடுத்து இது கூட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. மெயினாக மிளகாய்த்தூள் வந்து எண்ணெயில் சேர்க்கும்போது கருகிடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி விழுதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னொரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சுண்டி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம விழுதை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கடுகு வெந்தயம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சேர்த்த எண்ணெய் தான், மறுபடியும் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. பாருங்கள், ஊறுகாய் நல்லா சுண்டி வந்துருச்சு. பாத்திரத்தில் துளி கூட ஒட்டலை, நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் அளவுக்கு கெடாமையே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா 2-3 மாதம் கூட அப்படியே இருக்கும். ஊறுகாயை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் சொட்ட சொட்ட சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு feedback சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.